அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து கீமா வெங்காய பக்கோடா. இந்த ரெசிபி வந்து லாஸ்ட் மினிட்ல செஞ்ச ஒரு சூப்பர் டேஸ்டியான ஹிட் ரெசிபி தான். இந்த ரெசிபி இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த கீமா வெங்காய பக்கோடா வந்து நம்ம சிக்கன், மட்டன், பீஃப்னு எந்த மீட்டில் வேணாலும் நம்ம பண்ணலாம். எல்லாத்துலேயும் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு 5-6 பல்லு பூண்டு வந்து நான் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அப்புறமா சின்னதாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் புதினா இலையும் நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு 200 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்தக்கப்புறமா நல்லா வந்து இதெல்லாம் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 4 பெரிய சைஸ் பல்லாரியை வந்து நல்லா வந்து நீளமாக தின் ஸ்லைஸாக நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். இந்த பல்லாரி வெங்காயத்தோட இந்த மாதிரி பட்டாணி மாவு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பீஸ் ஃப்ளார்னு நமக்கு கடையில் கிடைக்கும். பட்டாணி பருப்புலேருந்து எடுக்கிற இந்த மாவு வந்து நம்ம இந்த மாதிரி பக்கோடாக்கு யூஸ் பண்ணால் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் வந்து அப்ராக்சிமேட்டாக நான் வந்து 1 கப் 1.5 கப் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். முதல்ல வந்து 1 கப் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா சூடான எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம இந்த மாதிரி சூடான எண்ணெய் சேர்த்துக்கிறோமா இந்த மாதிரி கரண்டியால் வந்து ஒரு தடவை லேசாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் எல்லா சைடும் படுற மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த பக்கோடாக்கு தேவையான மசாலா பவுடர் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லைன்னா சாதாரண மிளகாய்த்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து சக்தி பிராண்டில் உள்ள சிக்கன் மசாலா தூள் தான். அப்புறமா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் நான் சேர்த்துருக்கேன். அப்புறமா இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கைகளால் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் இந்த பவுல் பார்த்தா அதனால் ஒரு பெரிய பவுலில் வந்து இதை நான் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த சிக்கன் பேஸ்ட்டை வந்து இந்த வெங்காயத்தோடு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த சிக்கன் பேஸ்ட்டை வந்து நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து நம்ம கைகளால் ஒரு தடவை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த சிக்கன் அப்புறம் அந்த வெங்காயம் எல்லாம் வந்து ஒன்றா வந்து நல்லா பைண்ட் ஆகணும். நமக்கு வெங்காயத்தில் உள்ள தண்ணியே வந்து அந்த மாவு பிசைகிறதுக்கு வந்து நமக்கு போதுமானதாக இருந்தது. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லேசாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ வந்து இன்னொரு ஒரு அரை கப் அளவுக்கு மாவு வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன்.
மொத்தமாக ஒரு 1.5 கப் அளவுக்கு பட்டாணி மாவு வந்து நான் 4 பெரிய பல்லாரிக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்து நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம இஃப்தார் டைமில் லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் கூட நம்ம இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நான் வந்து ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிக்கிறேன். நம்ம பக்கடா மாதிரி நம்ம உதிர்த்து போடனாலும் போட்டுக்கலாம், அது நம்மளோட இஷ்டம் தான். நான் அன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து நான் வந்து நல்லா பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாக்கிட்டு நம்ம ஒவ்வொரு ரவுண்டாக வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பக்கடா ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். நம்ம பக்கடா சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து நமக்கு டக்குன்னு வந்து வெளியே கருகி போன மாதிரி ஆயிரும். ரொம்ப நிறைய போட்டு நம்ம வந்து பொரிக்காமல் ஒரு 3லேருந்து 4 வரைக்கும் போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு சைடு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மறு சைடு நம்ம திருப்பி போட்டு நல்லா வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு உள்ளே உள்ள அந்த பட்டாணி மாவு எல்லாம் வந்து நல்லாவே வெந்து வரும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான கீமா வெங்காய பக்கோடா வந்து ரெடி ஆயிரும். இஃப்தார் டைமில் வந்து நம்ம வந்து டீயோட இந்த பக்கோடா வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல டார்க் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் அடுத்தடுத்த பேட்ச் போட்டு நான் வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். சாதாரண கடலை மாவில் வந்து இந்த மாதிரி வெங்காய பக்கோடா, போண்டா இந்த மாதிரி செய்யாமல் நம்ம வந்து பட்டாணி மாவில் செய்யும்போது டேஸ்ட்டும் இன்னும் நல்லாயிருக்கும், நமக்கு ரொம்ப கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இப்போ சூப்பர் டேஸ்டியான கீமா வெங்காய பக்கோடா வந்து ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். இந்த பக்கோடாவை நம்ம சூடாக சர்வ் பண்ணும்போது ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.